உன் வட்டாரத்திலிருந்தே நான் அற்புதங்களை செய்வேன், வெளியிடத்தில் அல்ல. உன்னிடத்தில் இருக்கிறதை வைத்தே நான் அற்புதங்களை செய்வேன். நான் கர்த்தர், நான் மாறாதவர். யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகிறதில்லை. கானானூர் திருமணத்திலே அங்கிருந்த தண்ணீரை வைத்து நான் அற்புதம் செய்த தேவன். மோசேயினுடைய கோலினாலே செங்கடலை பிளந்த தேவன். உனக்குள்ளே இருக்கிற காரியங்கள், உன் வட்டாரத்தில் இருக்கிற காரியங்கள், உனக்கென்று எழுப்பப்பட்ட காரியங்கள், இதன் மூலமே நான் அற்புதங்களை செய்வேன், அதிசயங்களை செய்வேன். மற்றவர்கள் மாற வேண்டும், மனம் மாற வேண்டும் நிருப்ப நினைப்பதை காட்டிலும் நீ மனம் மாறு, நீ மனம் திரும்பு. எந்த இடத்தில் விழுந்தாய் என்பதை நினைத்து பார்த்து மனம் திரும்பு. அப்பொழுது மறுரூபம் உண்டாகும், நன்மையும் கிருபையும் உன்னை பின்தொடரும். நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. எரிகோவின் மதில் சுவர்கள் உடைக்கப்பட்டிருக்க நீ காண்பாய். ஏன் என்று கேள்வி கேட்க உனக்கு அதிகாரமில்லை. சகலத்தின் நாட்கள் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற கர்த்தர் நான். நினைத்தருளுவேன். உன் பொருத்தனை நிறைவேற்று, உன் பொருத்தனை செலுத்தி நீ தாமதியாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.